Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய அமைச்சர் எருசலேம் மலைக்கோயிலில் ஏறினார். பேச்சுவார்த்தையை குழப்ப போகின்றீர்கள், அமெரிக்கா கோபம். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எஃப் பதினைந்து என்று மிக பிரமாண்டமான குண்டுவீச்சு ஜெட் விமானத்தை வழங்க தீர்மானம். பத்தொன்பது பில்லியன் டாலர்கள் ஒரு விமானத்தின் விலை. ஹமாஸ் அமைப்பு மே மாதத்தின் பின்னர் மறுபடியும் புத்தெழுச்சி இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவின் மீது மோட்டார் தாக்குதல்களை அரங்கேற்றி இருக்கின்றது. இஸ்ரேல் மீதான ஈரானினுடைய தாக்குதல் நெருங்குகின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா இரு நாடுகளும் எப்படி இருக்க போகின்றது தாக்குதல் என்று தெரியாமல் தவிப்பு, கலக்கம், கவலை. ஈரானினுடைய தாக்குதல் வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் அது பிரச்சனை அல்ல. அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையில் பலத்த வீழ்ச்சியை ஏற்படுத்தும் ஈரானினுடைய தாக்குதல் நடைபெற்றால் என்பது புதிய சிக்கலாக இருக்கின்றது. ஈரானினுடைய அதி உயர் மட்ட ராணுவமும் அவர்களுடைய துணை குழுக்களும் பூட்டிய அறைக்குள் பேசியிருக்கின்றார்கள். லெபனானில் இருந்து செய்தி, வாஷிங்டன் போஸ்ட் தகவல். இவர்களுடைய பேச்சு ஈரானினுடைய அணுகுண்டு நிகழ்ச்சி திட்டத்தை அழிப்பதற்கு அமெரிக்கா இஸ்ரேல் சதி. மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த போவதாக ஐந்து வல்லரசுகள் நேற்று முன்தினம் கூறியிருந்தன. இவர்கள் அமைதியை ஏற்படுத்துவது ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் சியோனிச இஸ்ரேலினுடைய செயல்களை கண்டிக்காமல் அமைதியை ஏற்படுத்துவது இயலாத காரியம் என்று ஈரான் சீற்றம். இன்று காலை வெளியாகி இருக்கின்ற வாஷிங்டன் போஸ்டில் இருந்து, நியூயார்க் டைம்ஸில் இருந்து, சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் வரை ஐரோப்பிய ஊடகங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய தலைப்புச் செய்திகளினுடைய தொகுப்பாக இன்றைய செய்தி மலர்கின்றது. காசா இஸ்ரேல் மத்திய கிழக்கு பிரச்சனையினுடைய சிறப்பு செய்தியாக அமைகின்றது. மத்திய கிழக்கு போரானது ஜெர்மனிக்கு மட்டுமல்ல அமெரிக்காவிற்கும் மிக பலமான ஆயுத விற்பனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலர்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு அமெரிக்கா இணங்கி இருக்கின்றது. இதில் முக்கியமான விடயம் எஃப் பதினைந்து என்கின்ற ஜெட் விமானமாகும். இது மிகப்பெரிய போரியல் விமானமாக இருக்கின்றது. இந்த விமானம் அதிநவீனமான விமானம். இது உருவான உடன் இஸ்ரேலுக்கு வழங்குவது என்று அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. எழுநூற்றி எழுபத்தி நான்கு மில்லியன் டாலர்களுக்கு இஸ்ரேலுக்கு ஆர்டிலரி கிரனேட்டுகளை விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆர்டிலரி கிரனேட்டுகள் உடனடியாக வரும், ஆனால் எஃப் பதினைந்து போர் விமானம் வருவதற்கு தாமதமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பினர் மறுபடியும் டெல் அவிவ் மீது மோட்டார் தாக்குதல்களை நடத்தினார்கள். இது எம் தொண்ணூறு என்கின்ற ஏவுகணை என்று ஹமாஸ் கூறினாலும் கூட நீண்ட தூரம் பறந்து வருகின்ற ஹமாஸினுடைய ராக்கெட் என்பதும் இது சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும், ஆனால் இஸ்ரேலிய தலைநகரத்தின் மேலே கேட்ட வெடிச்சத்தங்கள் மக்களை பய பீதிக்கு உள்ளாக்கினாலும் கூட சேதம் இல்லை என்று கூறப்படுகின்றது. ஈரானினுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதல் நெருங்கி கொண்டு இருக்கின்றது. இதன் படிமானங்கள் எப்படி இருக்கும் என்பது தமக்கு தெரியவில்லை என்றும், தாக்குதல் நடந்தாலே அதை அறிய முடியும் என்பதும், இஸ்ரேல் தாக்குதலை சந்திக்க வேண்டிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை, மிக அண்மையில் தான் இருக்கின்றது என்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் என்ன விதமாக தாக்குதலை நடத்தினாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கு தயாரான நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதல் ஒன்று நடைபெறப் போவது என்பது கவலை தரும் விடயமாக இருப்பதாகவும் அவர் பைனான்சியல் டைம்ஸிற்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். இந்த இடத்தில் ஈரானினுடைய தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் ஈரானினுடைய தாக்குதலை அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளும் போர்க்கப்பல்களும் இஸ்ரேலுடைய படைகளும் தடுக்கலாம். ஆனால் பங்கு சந்தையில் ஏற்பட போகின்ற வீழ்ச்சியை இவர்களால் தடுக்க முடியாது. அது பலத்த பின்னடைவையும் பொருளாதார நஷ்டத்தையும் இந்த சூழ்நிலையில் ஏற்படுத்தும் என்று மார்க்கெட் வாட்ச் என்கின்ற ஊடகம் அமெரிக்காவில் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையில் படபடவென்ற வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதுதான் இப்போது அச்சமாக இருக்கின்றது. தாக்குதல் நடக்கும் அமெரிக்க படைப்பிரிவு சென்றிருக்கின்றது என்று செய்திகள் வெளிவந்தாலும் கூட லெபனானில் இருந்து கிடைத்திருக்கும் ஒரு செய்தியை அடிப்படையாக வைத்து வாஷிங்டன் போஸ்ட் இன்று வெளியிட்டிருக்கின்ற செய்தியிலே ஈரான் தன்னுடைய சக ஆயுத குழுக்களை அழைத்து பூட்டிய அறைக்குள் இரகசியமாக பேசியிருக்கின்றது. இந்த போரை அமெரிக்காவும் இஸ்ரேலும் உருவாக்க விரும்புகின்றன. மத்திய கிழக்கை சுடுகாடாக்குவது என்கின்ற ஒரு போரை ஆரம்பித்து ஈரானை அணுகுண்டு உருவாக்க விடாமல் முற்றாக தகர்த்தெறிவது இவர்களுடைய இரகசிய நடவடிக்கையாக இருக்கலாம். இந்த இரகசிய நடவடிக்கையின் ஓர் அங்கமாகத்தான் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரை அவர்கள் ஈரானில் வைத்து கொன்றிருக்கின்றார்கள். இதன் பின்னர் ஈரானுக்கு போரொன்றை தொடங்க வேண்டும் என்கின்ற நெருக்கடியை உருவாக்கி அந்த நெருக்கடியை ஆதாரமாக வைத்து ஈரானை அணுகுண்டு இல்லாத நாடாக உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கின்றார்கள். எனவே அவசரப்பட வேண்டாம் என்று அங்கு உரையாடப்பட்டதாக வாஷிங்டன் போஸ்ட் எழுதுகின்றது. அதேவேளை சக ஆயுத குழுக்களும் ஈரான் காட்டுகின்ற வழியில் தான் செல்வோம் என்று கூறியதாக லெபனானில் இருந்து கிடைத்திருக்கும் செய்திகளை அடியொற்றி வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இவர்கள் நடத்திய இரகசிய பேச்சுக்களை வாஷிங்டன் போஸ்ட் எப்படி அறிந்தது என்ற தகவல்களை காண முடியவில்லை. அதேவேளை நேற்று முன்தினம் ஐந்து வல்லரசுகள் மத்திய கிழக்கை எரிய விடக்கூடாது, தடுக்க வேண்டும் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தன. அந்த அறிக்கையை வரவேற்ற ஈரான் மத்திய கிழக்கு எரியக்கூடாதுதான், ஆனால் சியோனிச இஸ்ரேலியர்களை தாக்கி ஏதாவது ஒரு செய்தியோ அவர்களுடைய செயல் தவறானது என்றோ இந்த ஐந்து நாடுகளும் கூறவில்லை. ஈரானை குறை கூறி இருக்கின்றன. ஈரானுக்கு உள்ளே நடைபெற்ற தாக்குதல் பற்றி அவர்கள் மௌனமாக இருந்து விட்டார்கள் என்றும் கடுமையாக விமர்சித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்பன மத்திய கிழக்கு நோக்கி விரைந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிக்கப் போவதாக கூறியிருப்பது இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு பெரும் குசியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பணைய கைதிகள் விடுதலை நடைபெறாவிட்டாலும் கூட இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டமர் பென் கிவிர்ஸ் தன்னுடைய மற்ற மந்திரிகளுடன் எருசலேம் சென்று அங்குள்ள மலை கோயிலுக்குள் நுழைந்து ஆராதனைகளை நடத்தி வழிபட்டிருக்கின்றார். இது எருசலேத்தில் மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கும். இப்பொழுது அமைதி பேச்சுக்கள் குறித்து கட்டாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுக்களை அடியோடு குலைத்தறியும் செயலாகவும் மாறிவிடும் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கடுமையாக இஸ்ரேலை சாடியிருக்கின்றார். இஸ்ரேல் பொறுப்புடன் நடக்க வேண்டும், இவ்வாறான செயல்கள் அமைதியை குலைப்பதாக அமையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இப்போதைய நிலையில் இப்படியான செயல்கள் நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்றும் அவர் கூறினார். இப்போது நடைபெறுகின்ற அரசியல் ராஜதந்திர வாரோட்டத்திற்கு உள்ளே நுழைந்து இப்படியான செயல்களினால் அதை குலைக்க கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடம் மிக ஆபத்தான இடம். அரசியல் ராஜதந்திர சதுரங்க பலகையில் எந்த மன்னாதி மன்னனினாலும் காய்களை நகர்த்த முடியாது. ஏனென்றால் சரியாக இருந்தாலும் பிழையாக இருந்தாலும் படை நடவடிக்கை நடக்கும் என்கின்ற நிலையில் ராஜதந்திரம் மிகச் சிக்கலான ஒரு ராஜதந்திரமாகவே அமையும். ஈரான் தாக்குதலை நடத்தாவிட்டால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதலை நடத்தினால் கூட ஈரானினால் என்ன செய்ய முடியும்? எனவேதான் ஈரான் தாக்காமல் இருப்பதனால் எதுவுமே புதிதாக நடந்து விடாது என்பதும் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இப்படியான நிலையில் யார் தாக்கினார்கள் என்பது அல்ல, போருக்கான ஒரு காரணம் வேண்டும் என்று அனைத்து தரப்பும் காத்திருக்கின்ற ஒரு தருணத்தில் இந்த பனம்பழம் விழப்போகின்றது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்ததா, இல்லை விழுகின்ற பனம்பழத்தில் காகம் இருந்ததா என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இந்த கதை உருவாக்கப்பட்டாலும் ஆச்சரியப்பட இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள், பல முக்கியமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்து வெளியாகும் முக்கிய செய்திகளில் இலங்கை பத்திரிகைகளின் இன்றைய தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி ரணிலுக்கு ரஜித எம்பி ஆதரவு, உடன்படிக்கையும் கைச்சாத்து. கட்டுப்பணம் செலுத்தல் இன்றுடன் நிறைவு, நாளை வேட்புமனு தாக்கல். கூட்டணி அமைப்பதில் கட்சிகள் தீவிரம். பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்துவேன், Tamil கட்சிகளின் பிரதிநிதிகளிடம் சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு. ரணிலை ஆதரிக்கும் கூட்டணியின் பொதுச் செயலராக ரமேஷ் பத்திரன, ராஜாங்க அமைச்சர் ஜெகான் சேமசிங்க தகவல். தேர்தலுக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம், எஸ் எம் சந்திரசேனா மார்தட்டல். சஜித் தரப்பு பிரபா கணேசன் உடன்படிக்கை கைச்சாத்து. கம்பெனிகளின் இணக்கத்துடனேயே தொழிலாளர் சம்பளம் அதிகரிப்பு, சிக்கல் எதுவும் ஏற்படாது என்கின்றார் அமைச்சர் ஜீவன். இப்படியாக இன்றைய தலைப்பு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.